Indian three Indian two மிக பிரம்மாண்டமான படம். ஸோ பிரம்மாண்டமான வெற்றியை பெறும் அப்படின்னு தான் எல்லாரும் நம்பணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த இந்தியன் டூ படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணக்கூடிய ஒரு முதல் தமிழ் படமாக இருக்கும் அப்படின்னும் எல்லாரும் நம்பணும். ஆனால் பாருங்க, சங்கரோட அந்த ஐடியாவால், எந்த ஐடியா, ஒரே பாகமாக இருந்த அந்த இந்தியன் டூவை பிரித்து இந்தியன் டூ இந்தியன் த்ரீ அப்படின்னால இந்தியன் டூ படம் வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளேல வளவலா கொலகலான்னு போய் நம்ம இந்தியன் முதல் பாகம் எப்படிலாம் ரசித்து பார்த்தோமோ அதற்கு அப்படியே உல்டாவாக மாறிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து சங்கரோட அந்த ஐடியா தான் காரணம். டியூரேஷன் ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம்னா யார் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து படத்தோட ஹேட்டர்ஸுக்கும் ரொம்ப சந்தோஷமாகி படத்தை காலி பண்ணாங்க. இதெல்லாம் இருந்தாலும் கூட சுபாஷ்கரனிடம் சங்கர் அவர்கள் இந்தியன் த்ரீ எடுக்கணும் அப்படின்னா சில பல கோடிகள் தேவை அப்படின்னு அந்த டிமாண்டை வச்சார். கிட்டத்தட்ட எண்பது கோடிகள் தேவை அப்படின்னு அரண்டு போன லைக்கா மிரண்டே போயிட்டாங்களாம். ஸோ இப்போதைக்கு இந்தியன் டூவை வந்து நம்ம அந்த தோல்வியிலிருந்தே மீண்டு வரல. ஸோ இந்தியன் த்ரீயை வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஐடியாவே தள்ளி வச்சுருந்தாங்க. ஒருவேளை ஓடிடி ரிலீஸ் பண்ணிடலாமா அப்படின்லாம் நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்லிக்காங்க லைக்காவுக்கு. ஆனால் அது அவங்க கேட்கல. இப்போ கமல் சங்கர் ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தும் போது கமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி, சங்கர் ஏற்கனவே நினைச்ச மாதிரி இன்னும் முப்பது நாட்கள் ஷூட்டிங் நடத்தி ஆகணும், இல்லை அப்படின்னா அது வந்து பெருசாக வந்து மிகப்பெரிய பாதிப்பை கூட உண்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மனதாக வந்து ஓகே சொன்ன subaskaran இப்போ சமீபத்தில் இந்தியாவுக்கு, அதாவது சென்னைக்கு வந்து சங்கரை மீட் பண்ணி மேற்கொண்டு இந்தியன் த்ரீ படத்துக்கான பல விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. சங்கர் முன்வைத்தது முப்பது நாட்கள் ஷூட்டிங் இருக்குது, எனக்கு இன்னும் இருபத்தி ஐந்து கோடி வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ எண்பது கோடியா இருந்து இருபத்தி அஞ்சு கோடிக்கு வந்திருக்காரு, அது வரைக்கும் சந்தோஷம்பா அப்படின்னு லைக்கா subaskaran கொஞ்சம் வந்து மனம் இறங்கியிருக்காரு. அதே சமயத்தில் இந்த முப்பது இந்த முப்பது நாட்களுக்கு இருபத்தஞ்சு கோடிங்கிறது ஷூட்டிங்க்கு மட்டும்தான். கமல் மற்றும் சங்கர் இவங்களோட சம்பளம் இருக்குதுயா, ஏன்னா முப்பது நாட்கள் இவங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியம் வேணும் இல்லையா? ஸோ அதை இன்னும் ஆட் பண்ணல அப்படிங்கிறாங்க. திரும்ப திரும்ப இந்த ரெண்டு பேரோட சம்பளம்னு வரும்போது அது இந்தியன் த்ரீக்கு பிரச்சனையாகவே வந்துட்டு இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய தோல்விக்கு மிக முக்கிய காரணம் சங்கரும் அந்த கதையை கேட்டு ஓகே பண்ண கமலும் தான். ரெண்டு பேரும் தான் யார் மேலே தப்பு இருக்கோ இல்லையோ ரெஸ்பான்சிபிள். ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக நாங்கள் சம்பளத்தை கம்மி பண்ணிக்கிறோம், இந்த முப்பது நாட்கள் சம்பளம் வந்து இந்த அளவுக்கு எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிற அந்த முடிவை எடுக்கணும். பட் அது கொஞ்சம் இழுபறியாக போயிட்டு இருக்கு. என்னதான் நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.